நீங்கள் இப்போது பூஜ்ஜியத்தை வைக்கிறீர்கள், இரு விரல்களையும் மற்றும் பூஜ்ஜியம் கையில். நீங்க குழந்தை போல தூங்குகிறீர்கள். பலர் அனுபவிக்கிறார்கள் தூக்கத்துல அந்த இடையூறு, இல்லையா? ஆம், காயத்ரி, நீங்கள் இதை அனுபவித்தீர்களா?
ஆம் ஐயா. எப்போது நாம் எழுந்து அது நம்மை காலையில சீக்கிரம் விழிக்க வைக்கும். நீங்க பண் பெறுவீங்க முழு தூக்கம் மற்றும் சோம்பல் இல்லாமல் தானாகவே விழித்திருப்பீர்கள் மற்றும் புத்துணர்ச்சி இருக்கும், காலை புத்துணர்ச்சி.
நீங்கள் எவ்வளவு காலமா பூஜ்ஜியத்தை பயன்படுத்துகிறீர்கள்? ஆஹ், நான் பூஜ்ஜியத்தை நீண்ட காலமாக, இரண்டு ஆண்டுகளாக நான் நினைக்கிறேன், இரண்டு ஆண்டுகள். எனவே நீங்கள் பூஜ்ஜியத்தை வைத்தால் நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பீர்கள். ஆம், அது உங்களை காலை சூரியனைப் போல எழுப்பும்.
ஆ, அலாரம் இல்லாம் அலாரம் இல்லாம். ஆம்.
எல்லா நல்வாழ்த்துகளும்.
நன்றி ஐயா, நன்றி.